வா அனைத்து ஊடக நபர்களுக்கும் பத்திரிகைக்கும் காலை வணக்கம் இன்றைய தினம் சட்டப்பேரவையில் நிதி எண் ஐம்பத்தி ஆறில் குறிப்பிட்டவாறு அவசர பொது முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வினை குறித்து விவாதிப்பதற்காக பேரவையின் பிற அலுவல்களை ஒத்திவைக்க வேண்டும் என்று நாங்கள் வற்புறுத்தினோம் பேரவை தலைவரிடத்தில் ஐம்பத்தி ஆறு விதியின்படி பிரதான எதிர்கட்சியாக இருக்கின்ற அனைத்திந்தி அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இந்த விதியை குறிப்பிட்டு பேரவைத் தலைவருக்கு அனுமதி கேட்டு காலையிலேயே அவருடைய அறையில் எங்களுடைய கொறடா அவர்களும் எங்களுடைய சட்டமன்றவர்களும் அவர்களை சந்தித்து கொடுத்திருக்கின்றார்கள் நேற்றைய தினம் சட்டப்பேரவை தலைவர்கள் சட்டமன்றத்தில் குறிப்பிடுகின்ற பொழுது அவர்கள் விதியின் படி நடந்து கொண்டால் சட்டப்பேரவையில் பேசுவதற்கு அனுமதி அளிக்கின்றேன் என்று ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார் எல்லா ஓட்டத்திலையும் பத்திரிகைகள் வந்திருக்குது எந்த விதியும் பின்பற்றாம அவர் பேசுகிறான்னு சொன்னார் நாங்கள் இன்றைய தினம் விதிகளை குறிப்பிட்டு அவசர பொது முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வு இது மக்களுடைய பிரச்சனை மக்களுடைய உயிர் பிரச்சனை இதை ஐம்பத்தி ஆறு விதியின் கீழ் எடுத்து சட்டப்பேரவையில் விவாதிக்க வேண்டும் என்று பேரவை அனுமதி கேட்டோம் இன்றைய தினம் அனுமதி மறுத்து விட்டாங்க விதியை பின்பற்றி பேசு என்று சொல்கிறார் விதியை பின்பற்றி பேச முற்பட்டாலும் மறுக்கிறார் எங்களுக்கு பேசுவதற்கு அனுமதி கொடுக்கவில்லை அது மட்டுமல்ல அவரே நடுநிலையோடு செயல்படுவார் என்று சொன்னால் இல்லை என்றுதான் அவருடைய கருத்தின் அடிப்படையில் தெரிகிறது ஒரு சட்டப்பேரவைத் தலைவர் நடுநிலையோடு இருந்து பிரதான எதிர்க்கட்சி மக்களுடைய பிரச்சனையை விதிக்கு உட்பட்டு சட்டப்பேரவையில் விவாதிக்க வேண்டும் என்று கொண்டு வருகின்ற பொழுது இந்த பிரச்சினையுடைய ஆழத்தை கருதி மாண்பு பேரவைத் தலைவர்கள் அனுமதி கொடுத்திருக்க வேண்டும் வேண்டும் திட்டமிட்டு எங்களுக்கு அது அனுமதியை மறுப்பது வருத்ததையும் வேதனையும் அளிக்கிறது இங்கே தேர்ந்தெடுக்கப்பட்ட அத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களும் எதிர்கட்சியைச் சேர்ந்தவர்கள் பிரதான எதிர்கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாட்டில் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் அதை அரசனுடைய கவனத்திற்கு கொண்டு வருவது பிரதான எதிர்கட்சியுடைய கடமை இரண்டைய தினம் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து மரணம் எண்ணிக்கை அறுபதாக அதிகரித்து விட்டது நாள்தோறும் மரணத்தினுடைய எண்ணிக்கை அதிகரித்துக்கொண்டே இருக்கின்றது சிகிச்சை பெறவுடைய எண்ணிக்கை நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்டவர் இருக்கின்றார்கள் பல பேருக்கு கண்ணு தெரியவில்லை பார்வை இழப்பு இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இதைவிட முக்கியமான பிரச்சனை என்ன இருக்குது இதை கூட மக்களுடைய பிரச்சனை மக்களுடைய உயிருக்கு போராடிக்கொண்டே இருக்கின்றார்கள் அவருடைய பிரச்சனையை சட்டமன்றத்திலே விதியின் கீழ் நாங்கள் எழுப்பதற்கு அனுமதி கொடுக்க மறுக்கின்றார்கள் வலுக்கட்டாயமாக எங்களை வெளியேற்றிக்கின்றார்கள் இது வேதனையும் வருத்தத்தையும் அளிக்கின்றது இந்த அரசு மக்களுக்கு நன்மை செய்யவில்லை மக்களுடைய எதிர்கட்சியில் ஒடுக்கத்தான் பார்க்கின்றது இன்றைக்கு நாடே போயிருக்கின்றது நெஞ்சம் பதறுகிறது இன்றைக்கு பல பேர் இறந்து உடவம் அனாதியாக நடுத்தருவில் நிற்கின்றது பல பேர் உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்றார்கள் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவசர பொது முக்கியத்துவம் வாய்ந்த இந்த பிரச்சனை கூட இந்த அவையில எடுத்து வாதிக்கவில்லை என்றால் சட்டமன்றத்துக்கு வந்து என்ன பிரயோஜனம் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களுக்கு நாங்கள் எப்படி பாடுபட முடியும் சபாநாயகர் தீர்மானம் வருது அதனால அது அவங்க கலந்துக்க வேணாங்கிற நோக்கத்துல அவங்க வெளியே போயிருக்கலாம் எனக்கு ஊடகத்துல செய்தி வருது அதனால நான் இங்க பதிவு பண்ணு சபாநாயகர் உள்ள சொன்னாரு இதுக்கு உங்களுடைய சபாநாயகர் நடலையோட நடக்கல அவர் அரசியல் பேச முற்பட்டுட்டார் அவர் அந்த ஆசனத்தில் அமர்ந்து கொண்டு இப்படிப்பட்ட கருத்துக்களை சொல்வது வேதனை அளிக்கின்றது ஒரு சட்டப்பேரவை தலைவர் அந்த ஆசனத்தில் அமர்ந்து கொண்டால் நடுநிலையோடு செயல்பட வேண்டும் இதற்கு அதுக்கு என்ன இருக்குது மொட்டத்தலைக்கு முழ முழங்காலுக்கு முடிச்சு போடுற மாதிரி இருக்குது இந்த பிரச்சனை வேற அந்த பிரச்சனை வேற ஏதோ இணைத்து பேசுவது சட்டப்பேரவைத் தலைவருக்கு அழகல்ல சட்டப்பேரவைத் தலைவர் சட்டமன்றத்தை தான் நடத்த வேணும் அரசியல் பேசுவதற்கு அந்த ஆசனத்தில் அமர்ந்து கொண்டு அரசியல் பேசுவது முறையல்ல அரசியல் பேசணும்னா அந்த சட்டப்பேரவைத் தலைவருடைய ராஜினாமா செய்துட்டு வந்து வெளியில் வந்து அரசியல் பேசலாம் ஆனால் அந்த ஆசனத்தில் அமர்ந்துட்டு இருக்கும் பொழுது அரசியல் பேசுவது வருத்தம் பளிக்கிறது நடுலையோடு ஒரு சட்டப்பேரவைத் தலைவர் நடந்து கொள்ள வேண்டும் அதற்கு நான் பதில் சொல்கிறேன் நல்லா எண்ணி பாருங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக அரசு இருக்கின்ற பொழுது ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்று பல்வேறு ஜாதி அமைப்பைச் சேர்ந்த தலைவர்கள் என்னிடத்தில் கோரிக்கை வைத்தார்கள் அந்த கோரிக்கையின் அடிப்படையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக அரசு நல்லா ஆய்வு செய்து அதன் அடிப்படையில் இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது என்று எதற்கு அரசாணை நாங்கள் வெளியிட்டோம் அதிமுக அரசு இருக்கின்ற பொழுது ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கப்படும் என்ற அரசாணை வெளியிடப்பட்டு அதற்கு உண்டான பூர்வாங்க பணிகள் அதனையும் அத்தனையும் தொடர்ந்தது அதற்காக ஒரு ஓய்வு பெற்ற நீதியரசர் மரியாதைக்குறி ஏ குலசேகரன் அவர்களை நாங்கள் நியமித்தோம் அவர் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டு அதற்கு தேவையான அலுவலகங்கள் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டு ஆறு மாதத்திற்குள் தமிழ்நாடு எங்கும் சென்று இந்த குழு ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அரசிற்கு சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்று காலம் நிர்ணயிக்கப்பட்டது பிறகு ஆட்சி மாற்றம் வந்தது ஆட்சி மாற்றத்திற்கு பின் பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்து அந்த காலக்கெடுவை நீடிக்கவில்லை காலாவதி ஆகிவிட்டது இதையெல்லாம் வேண்டுமென்று திட்டமிட்டு இன்றைய சபாநாயகர் தெரிவிப்பது உண்மையிலேயே வருத்தம் அளிக்கின்றது ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏன்றைக்கு பல்வேறு தலைவர்கள் வைத்த கோரிக்கையை ஏற்று ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு உத்தரவு போட்ட அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் பணிகளை துவக்கிது அண்ணா திமுக அரசாங்கம் ஆனால் அதற்கு புரிந்து வந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற அரசாங்கம் கால கால ஆறு மாதத்துக்குள் முடிகின்ற போது அதை கால ஆறு மாத காலம் முடிகின்ற போது அதை கால நீடிப்பு செய்திருந்தால் அது தொடர்ந்து இருக்கும் அதை நீடிப்பை செய்யாதது திமுக நடிக்கிறாங்க இன்றைக்கு கூட என்ன சொல்றாங்க மாநில அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு சொல்லல மத்திய அரசு மத்திய ஜாதி கணக்கெடுப்பு வேணும் அதுக்காகத்தான் அந்த தீர்மானத்தை கொண்டாடுறாங்க மாநில அரசுக்கு முழு அதிகாரம் இருக்கின்றது ஜாதிவாரி கணக்கெடுப்பு செய்வதற்கு மாநில அரசுக்கு முழு அதிகாரம் இருக்குது அந்த அதிகாரத்தின் அடிப்படையில் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பதற்கு அரசாணை வெளியிட்டு அனைத்து பூர்வாங்க பணிகளும் நடைமுறைக்கு கொண்டு வந்தோம் இதை தட்டி கழுப்பதற்காக மக்களுடைய பிரச்சனையை மூடி மறைப்பதற்காக இன்றைக்கு விக்கிரவாண்டி தேர்தல் வந்துவிட்டது அங்கே வன்னீர் பெருமக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதி வாக்குகளை பெறுவதற்காக அவசர அவசரமாக இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் ஜாதி வாரி கணக்கெடுப்பை மத்திய அரசு எடுக்க வேண்டும் என்று தீர்மானத்தை கொண்டார் ஓட்டுகளை பெறுவது தான் கொண்டார் ஒழிய இன்றைக்கு சமுதாய மக்கள் பல்வேறு ஜாதி அமைப்புகள் அவருடைய கோரிக்கை ஏற்று அவர் கொண்டு வரவில்லை நடைபெறுகின்ற விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலுக்காகத்தான் இதையே கொண்டார் அண்ணா திமுக அப்படி அல்ல ஏற்கனவே பல்வேறு ஜாதி அமைப்புகள் கேட்டுக்கொண்டதற்கு எனக்கு அதிமுக ஜாதி அதிமுக அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு செய்வதற்கு உத்தரப்பிரேச அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் முழுக்க முழுக்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு மாநில அரசுக்கு உரிமை இருக்கின்றது கருப்பு சட்டை அடைந்ததற்கான விளக்கத்தை பேரவையில் பேசாமல் பேட்டி அணித்து வலிவான விளம்பரத்தை எதிர்கட்சி தேடுதுன்னு சொல்லிட்டு இப்போ மூத்த அமைச்சர் துரைமுருகன் சட்டப்பேரவையில பேச ஆமாமா ஏன்னா மக்களுடைய துயரத்தை பற்றி கவலை இல்லை ஒரு துயரமான சம்பவம் நடக்கும்போது அதை கருப்பு சட்டையின் மூலம் தான் வெளிப்படுத்துவோம் ஏன் இவெல்லாம் கருப்பு சட்டை போட்டு ஊர்வலமா போகலையா போனாங்களா தலைவர்கள் கருப்பு சட்டை போட்டு நாட்டு மக்களுக்கு தான் தான் கண்ணுக்கு தெரியுது சாதாரண மக்கள் இருந்தது கண்ணுக்கு தெரியல இவருடைய தலைவர்கள் இருந்தால் கருப்பு சட்டை போட்டுட்டு போவாங்க ஊர்வலமா ஆனா நாட்டில் இருக்கின்ற மக்கள் இவருக்கு வாக்களித்து இவர்களை ஆட்சியில் அமர வைத்தாலே அந்த மக்கள் இறந்தால் கவலைப்படுதில்லை அதை கொச்சப்படுத்தி பேசுறாங்கல்ல இவரெல்லாம் மக்கள் தகுந்த நேரத்தில் தகுந்த தண்டனை கொடுப்பார் அவருடைய துயரத்தில் நாங்கள் பங்கு கொள்கிறோம் இறந்தவர்கள் துயரத்தில் நாங்கள் பங்கு கொள்கிறோம் இந்த இறப்புக்கு கூட அரசியல் ஆதாயம் தேடிக்கிட்ட ஒரே கட்சி திமுக கட்சி இந்த பேரவை முழுவதும் அதிமுக பேரவையில் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சபாநாயகர் உத்தரவு கொண்டு வந்தார் நீங்கள் எப்படி பார்த்துக்கோங்க சட்டப்படி சட்டப்படி சட்டப்பேரவையில் பல முறை எங்களுடைய கோரிக்கையில் சொல்லணும் இதை விட அவசர பொது முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வு என்னங்க இருக்குது இதை விட மக்கள் பிரச்சனை என்ன இருக்குது இப்போ என்ன செய்கிறாங்க ஒரு நாளைக்கு அஞ்சு மானி கோரிக்கை கொண்டார வேடிக்கையாக இருக்குது ஆ எந்த சட்டமன்றத்திலையும் நடைபெறாத நிகழ்வு தமிழக சட்டமன்றத்தில் ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் அரசாங்கம் நடத்தி கொண்டிருக்கிறது வெக்கக்கேடான விஷயம் ஒரே நாளைக்கு அஞ்சு கோரிக்கை எப்படி நிறைவேற்ற முடியும் எப்படி பேச முடியும் ஒரு கோரிக்கை நடத்தி முடிக்க வேணும் சம்பிரதாயத்துக்கு நடத்துறாங்க சட்டமன்றமா நடத்துறாங்க தேர்தல் நேரத்தில் என்ன சொன்னாங்க தேர்தல் அறிக்கையில் என்ன குறிப்பிட்டாங்க திராவிட முன்னேற்ற தேர்தல் அறிக்கையில் வருஷத்துக்கு நூறு நாள் சட்டமன்றம் நடைபெறும்னு சொன்னாங்க வருடத்திற்கு நூறு நாட்க் சட்டமன்ற நிகழ்வு நடைபெறும் சொன்னாங்க இப்போ அஞ்சு வருஷம் ஆனால் கூட நூறு நாள் வராது ஐந்து ஆண்டுகள் நிறைவேற்றால் கூட நூறு நாள் வராது அப்படிப்பட்ட அரசு தான் திராவிட மாடல் அரசு ஆளுநர் டெல்லி பைனம் மேற்கொண்டு இருக்கார் இந்த டெல்லி அது எப்படி எங்களுக்கு தெரியும் நாங்கள் ஆளுகிட்ட கொடுத்துருக்குறோம் ஆளுகள் இதை ஆழமாக ஆய்வு செய்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் உண்மை குற்றவாளிகள் தப்பிவிடக்கூடாது மாநில அரசாங்கம் விசாரிக்கப்பட்டால் உண்மை குற்றவாளிகள் கண்டுபிடிக்க முடியாது அதனால் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று ஆதாரத்துடன் அவர் மன அளித்தனர் அதாவது அவர் ஆர்டர் போடுறத பற்றி எங்களுக்கு ஒன்றும் இது கிடையாது ஏன்னா அவர் நடுகையோடையும் நடந்துக்கிறாரு அவர் அரசியலில் பேசிட்டு இருக்காரு ஆசனத்துக்கு வந்துட்டு அரசியலில் பேசுறாரு சபாநாயகர் மாதிரி இருப்பதாக எங்களுக்கு தெரியல அவரை மதிக்கிறோம் அந்த இறுக்கி மதிக்கிறோம் அந்த ஆசனத்தில் அமர்ந்த சபாநாயகர் மதிக்கிறோம் ஆனால் சபாநாயகர் அதற்கு நகர்ந்தார் நடந்துவிட அதில் வந்துட்டு அரசியல் பேசிட்டு இருக்காரு நாட்டு மக்கள் அவர் என்னமோ நினைக்கிறாங்க என்னமோ ஆட்சி இருந்தால் மக்களுக்கு எப்பொழுது பிரச்சனை வருகிறதோ தீர்க்கின்றதோ ஒரு நல்ல அரசாங்கம் மக்களுக்கு பிரச்சனை ஏற்படுகின்ற பொழுது அந்த பிரச்சனையை தீர்வு காண்பதற்காக சரியான முறையில் அணுகி சட்டமன்றத்திலே அதை கொண்டு பிரதான எதிர்க்கான கடமை அதை நாங்கள் நிறைவேற்றோம்

அதுக்கு ஒரு விதியை கண்டுபிடிச்சி இதை நிராகரிக்கிறாங்க அப்படிலாம் என்ற நாங்கள் பேசுவதை தடுக்கின்றார்கள் அவையில் கள்ள கள்ளச்சாராயம் குடித்து மரணம் அடைந்ததுடைய பிரச்சனை குறித்து பிரதான எதிர்கட்சி அதிமுக பேசுவதை தவிர்க்கிறார்கள் இதுதான் எங்களுக்கு தெரியுது ஏன் இவ் இதான் ஐம்பத்தி ஆறு விதியில் இருக்குல்ல அனுமதிக்க வேணும் தானே இல்லை மடியில் கனமில்ல வழியில் பயம் இல்லை ஏன் அஞ்சுக்கிறாங்க ஏன் அனுமதி கொடுங்க நான் அனுமதி கொடுத்தா நான் பேசுகிறோம் அதுக்கு பதில் சொல்லுங்கள் அது மட்டும் இல்லை நேற்றைய தினம் கேள்வி நேரத்தின் போது பேசக்கூடாதுன்னு சொல்கிறீங்க ரைட் கேள்வி நேரத்தின் போது எங்களை வெளியேற்றிட்டு முதலமைச்சர் எப்படி பதினஞ்சு நிமிஷம் அதுக்கு விளக்கம் கொடுக்கலாம் ஆளுங்கட்சிக்கு ஒரு நீதி எதிர்கட்சிக்கு ஒரு நீதியாக எல்லாத்துக்கும் பொதுவான விதி தான் சட்டமன்றத்தில் இருக்கின்ற சட்டப்பேரவை உறுப்பினர் அனைவருக்கும் பொதுவான நிதி மரபு தான் கடைப்பிடிக்க வேண்டும் ஆனால் எதிர்கட்சிக்கு ஒரு நீதி ஆளுங்கட்சிக்கு ஒரு நீதி நேற்றைய தினம் முதலமைச்சர் பதினஞ்சு நிமிஷம் இதுக்கு பற்றி விளக்கம் கொடுக்குறா கேள்வி நேரத்தின் போது அப்போ இந்த விதி எங்கே பின்பற்றினாங்க எந்த மரபைக்கு பின்பற்றினாங்க சிந்திச்சு பாருங்க ஆக இதை வேண்டுமென்று திட்டமிட்டு நாங்கள் வெளியேறிய பிறகு அதை பற்றி பேசுவது நாங்கள் அவையில் உள்ளே இருந்து கொண்டு விதியின் அடிப்படையில் பேசுவதற்கு வாய்ப்பு கேட்டால் மறுக்கிறாங்க பதில் சொல்ல மறுக்கிறாங்க இதுதான் நடக்கிற உண்மை எங்களை பொறுத்த வரைக்கும் நாட்டு மக்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது அவருடைய குரலை எதிர்க்கு செல்லும் முறையில் நாங்கள் எழுப்புகிறோம் எங்களுடைய குரல் வழியை இந்த அரசு நெருக்கின்றது ஒரு ஜனநாயக படுகொலையை ஒரு பார்க்கப்படுகிறது மிகுந்த வேதனையோடு சொல்கிறேன் ஆக மக்களுடைய பிரச்சனையை அணுகாத அரசு நிலைத்ததாக வரலாறு கிடையாது என்பதை தெரிவிக்கிறேன் நன்றி வணக்கம் பாரு இந்த ஜிஓ காப்பி ஜிஓ நம்பர் பாரு இந்த ஜிஓ ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்குன்னு சொல்லுவாங்களே ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது அன்று நாங்கள் அரசாணை வெளியிட்டு அந்த பணியில் துவங்கியிருக்கிறோம் அதோட இதற்கு ஓய்வு பெற்ற நீதிபதி குலசேகரன் அவர்கள் தலைமையில் இது அமைக்கப்பட்டது இது ஜியோ ஜியோ நம்பர் ஜியோ நம்பர் எல்லாம் அவர்கிட்ட இருக்குது எல்லாமே தெரியும் உங்களுக்கு தெரியாது கிடையாது ஜியோ நம்பர் எம்எஸ் நம்பர் தொண்ணூத்தி ஒன்பது வருஷம் இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது அன்று ஜியோ போட்டாச்சு ஏற்கனவே இந்த பணியை நாங்க துவங்கிட்டோம்